அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கு இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். அண்ட் உங்களோட மிக்சி ஜார் எவ்வளோ பழசானாலுமே இனிமே அதை சுத்தப்படுத்த ரொம்பவே மெனக்கட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஸ்டவ் மேலே வச்சு பாருங்கள், க்ளீன் ஆகிடும். அண்ட் இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எந்த வகையில் யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய பணத்தை சேமிக்கலாம் அப்படின்றத பற்றியான ஒரு மணி சேவிங் டிப்ஸும் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான 6 வகையான கிச்சன் டிப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக வர்றதுக்கு அது கைவந்த கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதுவுமே கிடையாது. அண்ட் சில பேர் வந்துட்டு சமையல் நல்லா தெரிஞ்சவங்களால மட்டும்தான் சாஃப்டாக பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. இன்னும் சில பேர் தயிர் சேர்க்க சொல்லுவாங்க, பால் சேர்க்க சொல்லுவாங்க. நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சில விஷயங்களை நீங்கள் லைட்டாக சேஞ்சஸ் பண்ணால் மட்டுமே நீங்கள் சூப்பரான ஒரு சாஃப்டான சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். அண்ட் நீங்கள் சப்பாத்தி பண்ணுறதுக்கு மாவு கண்டிப்பாக வெளியில் வாங்காதீங்க, வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ரேஷனில் கூட கோதுமை வாங்கி அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா அரிசி கடையில் நீங்கள் கோதுமை வாங்குனீங்க அப்படின்னா அமௌண்ட் கம்மியாக தான் வரும். ஸோ இந்த மாதிரி மொத்தமாக நம்ம அரைச்சி வச்சுக்கும் போது அதிகமான அளவு பணத்தை நம்மளால் சேமிக்க முடியும். ஸோ அந்த சப்பாத்தி மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னா நம்ம வந்து லைட்டாக வெந்நீர் சேர்த்துக்கிறணும். அதாவது கொஞ்சம் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வெந்நீர் சேர்த்துக்கிறணும். ஸோ அந்த வெந்நீரை வந்து லைட்டாக நம்ம வந்து ஊற்றி ஊற்றி கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ இது கூட நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி கைகளால் லைட்டாக ஒட்டுற மாதிரியான பதம் வரும்போது ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசையும் போது நம்ம கைகளில் இருக்கக்கூடிய மாவு வந்து எல்லாமே அந்த மாவு கூட ஒன்றா சேர்ந்துரும். எந்த மாவுமே நம்ம கைகள்லையும் ஒட்டாது, அந்த பாத்திரத்துலையுமே ஒட்டாது. ஸோ இந்த சப்பாத்தி மாவு வந்து ரெடி பண்ண உடனேயே நீங்கள் சப்பாத்தி தட்டி நீங்கள் சுற்றலாம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. அண்ட் இந்த சப்பாத்தி இன்னுமே சாஃப்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நல்லா வட்டமாக தட்டிட்டு நடுவில் மாவு தூவிட்டு நான் இப்போ மடக்கிற மாதிரியே நீங்கள் மடக்கிட்டு சப்பாத்தி ரெடி பண்ணலாம். ஸோ இதுக்கு இடையிலேயே நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துட்டு கூட பண்ணலாம். பட் ஆயில் வந்து அதிகமாக சேர்க்கறது ஹெல்த்திக்கு நல்லது கிடையாது. அதனால நான் ஆயிலை எப்போவுமே நான் கம்மி பண்ணி தான் சமைப்பேன். அண்ட் இந்த மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியுமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதில் சுட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நல்ல ஒரு லேயராக நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியுமே நல்ல ஒரு பஃப்னு வரும். ஸோ நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணும்போது இந்த மாதிரியான ட்ரிக்ஸை வந்து கையாண்டோம் அப்படின்னா எப்போவுமே சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் அடுத்த நாள் நீங்கள் இதே சப்பாத்தியை சாப்பிட்டீங்க அப்படின்னாலுமே அது கொஞ்சம் கூட ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாகவே இருக்கும்.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் மாவு பிசையும் போது லைட்டான வெதுவெதுப்பான தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சு வச்ச உடனேயே நீங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு லேயராக கிடைக்கணும் அப்படின்னா நான் மடித்து காட்டின மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ இனிமேல் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு கண்டிப்பாக வீட்டில் பாராட்டு வாங்குவீங்க. அடுத்ததாக நம்ம இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ண அந்த பேனை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த பேன் ஃபுல்லாமே ஆயிலாக இருக்கும். அதை நம்ம வந்து லிக்விட் சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி கழுவும் போது அதிகமான அளவு நமக்கு லிக்விட் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ அதை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். நான் வந்து விம் லிக்விட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறோமோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து அந்த தண்ணி சூடாகும் போதே பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. ஸோ லைட்டாக கொதி வந்த உடனேயே ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நீங்கள் லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப நீங்கள் மெனக்க விட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளோட டிஷ்வாஷ் லிக்விட் வந்து 2 ட்ராப் மட்டுமே சேர்த்தா போதும். அதிகமாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இப்போ பாருங்கள், அந்த வெந்நீர் இருக்கும்போதே அதில் இருக்கக்கூடிய எல்லா ஆயிலுமே நமக்கு ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு நான் வந்து லைட்டாக வெறும் ஸ்க்ரப்பரை வச்சு தான் நான் தேய்க்கிறேன். எந்த லிக்விடுமே சேர்க்கவே இல்லை. நல்லா பாருங்கள். ஸோ லைட்டாக நான் வந்து தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நல்லா வாஷ் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ நம்மளோட பணத்தை சேமிக்கிறது இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பணம் சேவ் ஆகும். அடுத்ததாக நம்ம வாங்கி வச்சிருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் பொருட்களை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பணத்தை சேமிக்க முடியும். ஏன்னா நம்ம மிக்சி ஜார் எல்லாமே வாங்கிட்டு அதில் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒழுங்காகவே யூஸ் ஆகாது. அது ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம பணம் செலவழிச்சு தான் ஆகணும். ஏன்னா அதை வந்து நம்ம பாதுகாப்பாக ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பணம் சேமிப்பாக தான் செய்யும். அதை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது மேலே லைட்டாக லெமன் ஜூஸ் ஊற்றின உடனேயே இந்த மாதிரி நல்லா பொங்கி வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துக்கிறேன். இந்த டூத் ப்ரஷ் வந்து பேபியோட டூத் ப்ரஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடுக்குகளுக்குள்ளெல்லாம் போய் நல்லா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ அந்த இடுக்கு எல்லாமே நான் அந்த லிக்விடை சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி எடுக்கிறேன். ஏன் நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம க்ளீனிங்கை நல்லா சுத்தமாக வச்சுருக்கும் போது அது ரிப்பேர் ஆகிறதுக்கு சான்ஸே இருக்காது. ஸோ ரிப்பேர் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பணம் சேமிப்பாக தான் செய்யும். இன்னும் சில பேர் வந்துட்டு மிக்சி ஜார் இந்த மாதிரி ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு வேற மிக்சி கூட வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நம்ம மாதத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணாலே போதும், நம்மளோட மிக்சி ஜார் வந்து எப்போவுமே ரிப்பேர் ஆகாமல் இருக்கும். அதே நேரத்தில் பணத்தையும் சேமிக்க முடியும். நம்ம வந்து மிக்சி ஜார் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஏதாச்சும் நம்ம அரைக்க போகிறோம், அதாவது பொடி பண்ண போகிறோம் அப்படின்னா அதில் துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து பொடி பண்ணுவோம். இருந்தாலுமே கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரெடி பண்ணக்கூடிய அந்த சமையல் பொருள் வந்து வீணாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால லைட்டாக நீங்கள் வந்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் காட்டுறது மாதிரி லைட் லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க.
லைட்டாக அந்த ஹீட் பட்ட உடனேயே கொஞ்சமாக ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னாலுமே நல்லா காஞ்சிடும். இன்னுமே அடுப்பகுதியிலையுமே லைட்டாக நீங்கள் காட்டிட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிடும். இப்போ வந்துட்டு இந்த மிக்சி ஜார் நல்லா ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து உப்புக்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ மிக்சி ஜார் வந்து நல்லா சுத்தமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரிப்பேர் ஆகாது. அதே நேரத்தில் அதோட பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும்போது நம்மளோட மிக்சி ஜார் வந்து லாங் லைஃப் நமக்கு கிடைக்கும். அண்ட் அதில் அரைச்ச அந்த உப்பை கூட நம்ம பொடி பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இந்த பொடியை கூட நம்ம வேஸ்ட் பண்ணலை, ஒரு ஜாரில் போட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்புத்தூள் வந்து வெளியில் வாங்கி யூஸ் பண்ணுறதை காட்டிலுமே நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறதா நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய உப்புத்தூள் வந்து அதிகமான ப்ராசஸ் கொடுத்து கெமிக்கல் சேர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், பணத்தையும் சேமிக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சமையல் பண்ணுறதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்ருப்போம். ஸோ அந்த டைமில் இந்த ரெசிபி உங்களுக்கு கை கொடுக்கும். வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை அப்படின்னா வெறும் பருப்பு மட்டும் வச்சு சூப்பரான சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு அளவு நான் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன், அரை கப்பு அளவு பாசி பருப்பு எடுத்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கிறலாம். ஸோ இப்போ இது கூட சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு உப்பு. ஸோ ஒரு பூண்டு எடுத்துக்கிறேன். இது நல்லா தோலோட நல்லா தட்டி சேர்த்துக்கிறலாம். ஏன்னா நம்ம பருப்பு சேர்க்குறோம் அப்படின்றதால நமக்கு கேஸ்ட்ரிக் வரக்கூடாதுன்ட்டு இது நல்லா நான் தட்டி சேர்த்துக்கிறேன். தக்காளியில் முகுலை மட்டும் லைட்டாக நீக்கிட்டு நம்மளுடைய கைகளால் பிசைஞ்சு விட்டுக்கிறலாம். நம்ம தக்காளி கட் பண்ணி சேர்க்கிறத விட நம்ம கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வந்து அந்த பருப்பு கூட சேர்த்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். அண்ட் இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் அடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வைக்கணும். அடுத்ததாக நம்ம நல்லா தாளிச்சிட்டு இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அதுக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லெமன் ரைஸ், புளி ரைஸ் இது எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்துட்டு மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் சப்பாத்திக்கு சைட் டிஷ்க்கு இதை தான் பண்ணுவேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம வந்து வீட்டில் ஆப்ப மாவு அரைச்சி வைப்போம். அது வந்துட்டு சீக்கிரமாகவே புளிச்சிரும். அதுவுமே இப்போ வெயில் காலமாக இருக்குது அப்படின்றதால சீக்கிரமாக ஆப்ப மாவு வந்து புளிச்சிருது.
ஸோ நம்ம ரெடி பண்ணின ஆப்பம் மாவில் கடைசியாக ஒரு 2 ஆப்பத்துக்கு மட்டும் நமக்கு மாவு மிச்சம் இருக்கும். அது வந்து ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அதை ஆப்பம் ரெடி பண்ணி சாப்பிட்டாலுமே ரொம்ப புளிப்பாக தான் இருக்கும். ஸோ இந்த மாவை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம உணவுப் பொருட்களை எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்துட்டு ரீயூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பணம் வந்து சேமிப்பாகும். இதில் ஒரு முட்டை, ஒரு வாழைப்பழம் சேர்த்துட்டு சமையல் சோடா உப்பு அண்ட் சுகர் இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு நார்மலாக நம்ம பேனில் வந்து ஆப்பம் சேர்க்குற மாதிரி இதை வந்து ஒரு பேன் கேக்கை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான நமக்கு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். ஏன்னா இந்த மாவுல நம்ம தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அண்ட் இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு கூட சாப்பிடலாம், இல்லைன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கண்டிப்பாக ஹெல்த்தியான உணவும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். கிழங்கு வகைகள்லையே அதிகமான சத்துக்கள் அடங்கியது இந்த மாதிரி சேனக்கிழங்கு தான். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த சேனக்கிழங்குல லைட்டாக ஒரு அரிப்புத்தன்மை இருக்குது. அதனால நம்ம நல்லா வேக வச்சு தான் கொடுக்கணும். இதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே நல்லா சீவிட்டு இதை வந்துட்டு நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவு நான் சோள மாவு சேர்த்துக்கிறேன். அண்ட் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இன்னுமே உங்கள் வீட்டில் சிக்கன் 65 நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலா சேர்ப்பீங்களோ அதே மாதிரி கூட இதுலையும் நல்லா சேர்த்துக்கிறலாம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இது நல்லா மசாலா ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகணும். அதுக்கப்புறமா நார்மலாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஃப்ரை நமக்கு ரெடி ஆகிடும். அண்ட் இந்த சேனக்கிழங்கு ஃப்ரை பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம்ட்டு என்ன சாதத்துக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் வீட்டில் வந்துட்டு எந்த பொருளுமே இல்லை, ரொம்பவே சிம்பிளாக தான் சமைச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் இதை மட்டுமே ஒரு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். அண்ட் இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்மளுடைய பணத்தை வந்து கண்டிப்பாக சேமிக்க முடியும். எப்போவுமே உணவுப் பொருட்களை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. குடும்பத்துக்கு எவ்வளோ செலவாகுதோ அதுக்கு தகுந்தது மாதிரியான பொருட்களை நீங்கள் வச்சு பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.